என்னடி இது, இவ்வளவு பெரிய பங்களாவில ஆள் சத்தத்தையே காணோம்.
அதையே தான் நானும் நினைச்சேன்.
சத்தமா கிடக்க இது என்ன சந்தை கடையா? பங்களான்னா அப்படித்தான் இருக்கும். என்னக்கா?
அதையே தான் நானும் நினைச்சேன்.
இந்த பாருங்கடி, என்ன சீண்டாதீங்க. எனக்கு மூடு கழண்டுக்குச்சு, மகுடி பூத்துருண்டி பூத்துரும்.
சும்மா சிரிச்சுக்காத. மகுடிய பத்தியே என்கிட்ட பேசுறியா? நான் பாம்பு பண்ணையிலே பிறந்து வளர்ந்தவன். மூண்டுருச்சு அப்புறம் கிண்டி கிழங்க எடுத்துருவேன்.
என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ?
இங்கே ஆரம்பிச்சாங்க உங்க சகல சண்டையே. இந்த பாருங்கடி, இந்த பாருங்க, உங்களை சொல்லி குத்தம் இல்லடி. என்ன சொல்லணும்? ஒண்ணுக்கு ரெண்டு உபத்திரத்துக்கு முன் கட்டிக்கிட்டேன்ல.
அதையே தான் நானும் நினைச்சேன்.
முன்னாடி வாடி. நாம இங்க வந்திருக்கிறது துக்கம் விசாரிக்கிறதுக்கு. ஏ ராமலிங்க, ஐயோ போயிட்டியா? ஐயா ஏ அழுகுடி, அழுகு அழுகு. என்ன கட்டிட்டு இல்ல, கீழே உட்காருங்க, கீழே உட்கார்ந்து அழுகு அழுகு.
வளர்ந்த வளப்பு என்ன, நீ பிறந்த பொறப்பு என்ன?
மச்சான் என்னாச்சு?
வந்துட்டியா? வாடா, இது நியாயமா? ஏண்டா உங்க அண்ணன் சத்தத்துக்கு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சியாடா? எல்லாம் சொத்து பத்து இருந்தா தான்டா சொந்தமல்ல.
ஐயோ, வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுப்பாரு. அவர் முகத்தை பார்க்காம இப்படி செஞ்சு புட்டீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
இவர் யாரு?
விஜய்க்கு தாய் மாமன்.
மச்சான் யாரு?
மச்சானா?
தப்பா நினைக்காதீங்க, அவரு எல்லாத்தையும் மச்சான் தான் கூப்பிடுவாரு, நாங்களும் அவரை மச்சான் தான் கூப்பிடுவோம். இவர் சீப் மச்சான்.
என்னது?
சீப் அக்கௌண்டன்ட் மச்சான்.
வணக்கம். ஆபீஸுக்கு நேரமாச்சு, புறப்படுங்க.
பொல்லாத ஆபீஸ் வராத மச்சான் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு போவோம்.
இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
வேலூர் ஜெயில பாத்திருப்பீங்க.
ஜெயிலியா?
ஜெயில இந்த காய்கறி மூட்டை எல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுலதான் அவ பழக்கம், பேரு ருக்கு.
அதான் நான் தான்.
ரெண்டாவது ஹோட்டல் நடத்திட்டு இருந்தேன், அத மாவாட்ட வந்தா அவதான் சக்கு.
அதேதான்.
மூணாவது மகாபலிபுரத்துல ஒரு கோழி பண்ண வச்சேன், பக்கத்திலேயே ஒரு பாம்பு பண்ண. தினசரி முட்டை களவு போக ஆரம்பிச்சது. அதை சரி பண்றதுக்கு தான் அவளை கட்டின மக்கு.
மக்கா?
மகாலட்சுமி.
எதுக்கு இத்தனை?
இவளுக்கு இல்லையேன்னு அவளை கட்டின, அவளுக்கு இல்லையேன்னு அவளை கட்ட, அவளுக்கு இல்ல.
என்ன இல்ல?
புள்ள புள்ள.
நாலாவது எப்போ?
ஐயோ, இவளுங்களை சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்கு.
அந்த கதை எதுக்கு மச்சான் இப்போ?
அதையே தான் நானும் நினைச்சேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா? யாரோ ஒரு சிரிக்கு பேர்ல உங்க அண்ணன் சொத்து புறாவங்க எழுதி வச்சுட்டாராமே, இது என்ன அநியாயம்?
ஐயோ, அந்த சிரிக்கு அதிகாரம் பண்றாளாமே, ஆட்டி படைக்கிறாளாமே. அதையே தான் நானும் நினைச்சேன்.
மூடுங்கடி. வேண்டாம் மச்சான், உங்க அண்ணனுக்கு எங்கடா போச்சு புத்தி? அவ யாரா? அவளோட பேச தான் வந்திருக்கேன் நானு. அடேடே, இவதானா? என்ன உஷு, வரட்டுமே. அவளுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? வரட்டும், நான் என்ன பேசுறேன் பாரு.
வேலாயுதம், பெரியவரு ரொம்ப தப்பு பண்ணிருக்காரு.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஒரு பெரிய சோம்பேறி கூட்டத்துக்கு சோறு போட்டு வளர்த்திருக்காரு. என்ன மாமா, இன்னும் ஆபீஸ் கிளம்பலையா?
நான் அப்பவே சொன்னேன், இவர்தான் வராத மச்சான் வந்திருக்காரு, பேசிட்டு போவோம்னு சொன்னாரு. பேச்ச குறை, செயல்படு, பேசாதயா வா.
யார் நீங்க?
சொல்லுங்க.
ராமலிங்கம் இல்ல, நீ சும்மாரியா?
அவருதான் போயிட்டாரு.
ராமலிங்கத்தோட சொந்தக்காரன், நெருங்கின சொந்தக்காரன்.
ஓ, வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வருவீங்க, பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கிட்டு போவீங்க. அது நீங்க தானே? இத பாருங்க, இனிமே அது நடக்காது. வேலை ஏதோ நம்ம ரூல்ஸ் சொல்லு.
அம்மா, நீங்க வர்றதுக்கு முன்னாடி கடுதாசு போடணும், மூணு நாள் தங்கணும், அதுவும் கெஸ்ட் ஹவுஸ் தான் தங்கணும், புரிஞ்சுதா?
என்ன சொன்ன? நான் யார் தெரியுமா?
Shut up.
வந்துருங்க வந்துருங்க.
மானம் போச்சு, மரியாதை போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. ஏ விஜய்,
ஐயா நீங்க புறப்படுங்க.
வாங்க மச்சான்.
ஏ விஜய்,
கேள்விப்பட்டேன். அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
அந்த ராங்கிக்காரிக்காக நீ எதுக்குடா தம்பி மன்னிப்பு கேட்கணும்?
அதையே தான் நான் நினைச்சேன். ஒரு பொட்டச்சி இப்படி கொட்டை அடிக்கிற, அதை வேடிக்கை பார்த்து நிக்கிறியே, இது நியாயமா?
அதையே தான் நான் நினைச்சேன்.
டேய் விஜய், அந்த திமிர் பிடிச்சவள ரெண்டு சாத்து சாத்தி நாலு நாளைக்கு பட்டினி போட்டா தன்னால வழிக்கு வர. இதுக்கு வக்கு இல்ல. நீ எல்லாம் அக்கா மவனா.
மச்சான், அவளை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஏண்டா?
அவ உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா சித்தப்பாவையும் என்னையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும்.
அடிச்சக்கண்ணா, இப்படி ஒரு பிடி வச்சிருக்காளா அவ?
இந்த சொத்துக்கெல்லாம் நான் சொந்தக்காரன்னா உங்களுக்கெல்லாம் ராஜ உபச்சாரம் தான்.
ஆமா ஆமா, நீ தான் எவ்வளவோ செஞ்சவனாச்ச.
என்ன பண்றது, இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். என்ன பண்ணணும்னு தெரியல. டேய் பன்னீரு, இங்க வா. இந்த பணம் வேலு மிலிட்டரிக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வா. மச்சானுக்கு நல்லா சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு, தலைகறி, அப்படியே விஸ்கி. மச்சான் வரட்டுமா?
போயிட்டு வாடா கண்ணா, போயிட்டு வா. அவளுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். என் அக்கா பையனுக்கு சொத்து சேரணும், அதை நாமெல்லாம் அனுபவிக்கணும்னா அவ உயிரை எடுக்கணும்.
அதையே தான் நான் நினைச்சேன்.
கரெக்ட் மச்சான்.
நீ படுத்துக்கடி கண்ணா. பன்னீரு, காலையில எழுந்து ஆபீஸ் போற வரைக்கும் அவ என்ன செய்வா? வரிசையா சொல்லு.
ஆறு மணிக்கு வாக்கிங் போவாங்க, ஏழு மணிக்கு பூஜை பண்ணுவாங்க, எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒன்பது மணிக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு வருவாங்க. அதுல இருக்கிற டிராயர்ல தான் வழக்கமா வளையலு நகை எல்லாத்தையும் கழட்டி வைப்பாங்க. அதை போட்டுக்கிட்டு கீழே வந்து எல்லாரையும் ஒரு விரட்டு விரட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஆபீஸ் போவாங்க.
அப்படியா? அது இருக்கட்டா. பன்னீருங்க வா. வேலு மிலிட்டரி ஹோட்டலுக்கு போய் மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் வாங்கிட்டு மறக்காம விஸ்கி வாங்கிக்க.
சரிங்க, சரி மச்சான்.
நல்லா குழையறான் மச்சான் மச்சான். ஏ சின்ன பிள்ளை எந்திரி. சரி என்ன பண்ற, நேரா பாம்பு பண்ணைக்கு போற. அங்க இருந்து ஒரு விஷ பாம்பு எடுத்துக்கிறேன். அவ குளிக்கிறதுக்கு முந்தி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கிற டிராயர்ல அந்த நகை பொட்டியில பாம்பை போட்டுறேன்.
ஹலோ ஆடிட்டரா, குட் மார்னிங். ஆபீஸ் அக்கவுண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டேன், இதுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். ஓகே. ம், ரோடு எங்க வச்சுட்டேன்? பாத்ரூம்ல வச்சுட்டேனா? என்ன மாமா பாம்பு பிடிச்சிட்டு இருக்கீங்க?
என் விதி.
ஊர்ல இருந்து வந்தாங்களே உங்க சொந்தக்காரங்க, அவங்க உங்களை கொல்லறதுக்காக பாம்பு வச்சிருந்தாங்க.
பன்னீர் மூலமா விவரம் தெரிஞ்சு பாம்பை எடுத்துட்டேன்.
ரொம்ப thanks, என் உயிரை காப்பாத்துனீங்க.
என்ன thanks? இது போலீஸ் தெரிஞ்சா இவரைத்தான் புடிச்சிட்டு போவாங்க.
முதல்ல போலீஸுக்கு போன் பண்ணி அந்த கும்பலை அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
என்ன மச்சான காணா?
உங்க சொந்தக்காரங்களாச்சே, இனிமேல் இருப்பாங்களா? போயிட்டாங்க.
பேண்ட் அவுத்துக்கிச்சு, கொஞ்சம் புடிங்க.
அப்படியே இருங்க, பார்த்தா சிவ மாதிரியே இருக்கீங்க. நான் அவசரமா போயிட்டு வரேன்.
யோ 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 யாரையுமே காணாமே.
யோ புடிச்சவங்க விட்டுடாதீங்க.
ஐயா.
டேய் மொட்டத்தலையா, இந்த பூச்சி பையில பாத்தியா?
இல்லண்ணே. ஏண்ணே?
ஒரு வாரமா எனக்கு டிமிக்கு கொடுக்கறான். அவன் என் கையில கிடைச்சா ஒண்ணுல ரெண்டு உண்டு இல்லைன்னு பாத்துருவேன்.
அண்ணே, அதோ பூச்சி வரான் பாருங்க.
என்ன வெயிலு,
பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன். வாடி மாப்பிள, நீ வா.
வா என்ன வெயிலு, வீட்டுல சுடு தண்ணி ஊத்திக்கணும். யாரு பெருசா?
எல்லாம் கொஞ்சம் சிறுசா.
யோ தள்ளி உக்காரியா.
சரிங்க.
ஒரு பெசல்டி போடு. ஏயா எங்க தலைவரை பாத்தியா?
அது என்னங்க தலைவரை நீங்க தேடுறீங்க, தலைவர் உங்களை தேடுறாரு, உங்களுக்குள்ள என்னங்க தகராறு?
வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஆள் ஒரு அறிவு கட்டவன்.
யாருங்க?
என் தலைவன் தான்.
அது சரிங்க.
மாமனாரை எதிர்த்து பொண்டாட்டிய கூட்டிட்டு வர வக்கு இல்ல, விவஸ்தை கிடத்தனமா என்னை அடிக்க அலையறானா. அவன் கைய கால முறிக்க வேணா.
வேணாங்க, தலைவர் நொண்டாகிடுவாருங்க.
ஓ திட்டாதையா, தலைவர் காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்படுவார்.
தலைவருக்கு என்ன கொம்பா இருக்கு, குத்திர போறாரு. ஆமா பெருசு, என்ன முக்காடு?
துண்டு முக்காடு தரல.
<laughs> ஊரெல்லாம் மூளை காய்ச்சலாம், அதுக்கு பயந்துகிட்டு தான் முக்காடு போட்டிருக்காரு.
உன் கூட சரியான கூத்தியா. அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு வர்றது, உனக்கெல்லாம் வராது, பயப்படாத. மேட்சஸ் வச்சிருக்கியா?
அதான் இருக்குங்க.
தீப்பெட்டி கொண்டா.
அந்தாங்க.
இத கொடுத்து என்ன பண்ணியா? சீரட்டு வச்சிருக்கியா?
எத்தனை பேர் கிளம்பு இருக்குங்க?
இப்போதைக்கு நான் ஒருத்தன் தான்.
ஆ ஒண்ணு இருக்குங்க.
கொடு.
யார் எங்க தலைவர் இப்படி போடுறது?
உங்க தலைவரே தான் இந்த புடி போட்டிருக்காரு.
எப்ப வந்தாரு?
இப்பதான் வந்தாரு.
ஐயோ,
ஏண்டா என் கைய கால நீ முறிக்க போறியா? யாரு கைய கால யாரா முறிக்கிறது?
ஐயோ
தலைவருக்கு மூளை இல்ல, நீ மூளைய மடியில கட்டி கீழே தொங்க விட்டுருக்கியா?
ஐயோ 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 தலைவரே,
இங்கிலீஷ் மேட்சஸ் சிகரெட் நடுற. இனிமே கிருத்துருவும் பேசுவியா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி குழப்பத்தை உண்டு பண்ணுவியா?
தலைவரே, உங்க வழிக்கு நான் வரவே மாட்டேன். உங்களுக்கு நல்லது செய்ய போய் வழக்கம் போல குழப்பமாயிடுச்சு. நீங்க அறிவு கடல், உங்க மனசு வான மாதிரி. நெஞ்ச தொடல
இல்ல, நெஞ்ச தொடவே இல்ல. இப்படித்தான் நெஞ்ச தொடர நெஞ்ச தொடர நெஞ்சில குழியே உழுந்துருச்சுடா.
தலைவரே, நீங்க புடி போட்டா எடுக்கவே முடியாத.
ஐயோ, உணர்ச்சி வசப்பட்டு நான் புடிய போட்டேன், எப்படி எடுப்பேன்? யோ கண்ணாடி, அஞ்சு பத்து இருந்தா நீட்டியா, நான் புடி எடுக்கணும்.
சந்தா வசூல்னு பொழப்பு நடத்துறீங்க, மாச கடைசியில எவன் பணம் வச்சிருக்கான்?
மாசம் முதல்ல உங்ககிட்ட எட்டனா இருந்தேடா, போடா. கண்ணாடி வாங்கி கொடுத்தே நான் போடா. இவனே எட்டி எட்டுனா கடை வாங்க போறான் போல இருக்கு. ஏய், ஊருக்குள்ள எவங்கிட்டையும் காசு இல்ல, நேரா வண்டிய பேங்க் கூடு. அங்கேயும் இருக்குதோ முகமூடி கொள்ளக்காரனுக்கு அடிச்சுட்டானுங்களோ.
ஐயோ, என்னங்க இது? வாத்தியார் அடிமை பண்ணல நடந்து வர மாதிரி வர்றீங்க.
போத, நான் தெரியாதனமா கத்திரி புடி போட்டேன். ஒரு பத்து ரூபாய் நீட்டினா தான் புடி எடுக்க முடியும்.
இந்தாங்க ஐம்பது ரூபாய்.
அச்சோ அச்சு,
அப்பா நான் தப்பிச்சேன்.
ஏங்க உங்களுக்கு எல்லா புடியும் பாப்பா பாப்பா ஆதிதான் தெரியுமா?
முழுசா வித்தைகளை காட்டுறதுக்கு உங்க அப்பா புளியாங்க விட்டா தானே?
தலைவரே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த புடி போடுறதா என்னோட நிப்பாட்டிக்கங்க. தெரியாதனமா அண்ணிட்ட போட்டுறாதீங்க, அப்புறம் நான் அஞ்சு பத்து உங்களுக்கு கொடுக்கணும்.
அவகிட்ட நான் போடுற புடியே வேற. இந்த ஜென்மத்துல நான் பொடி போட்டாலும் போடுவேனே தவிர இந்த புடி போடவே மாட்டேன்.
எனக்கும் போடுங்க.
இங்க ஆடணும்னா பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டணும். வேற டேபிள் பாரு.
வேற ஏசியர்கிட்ட நான் சொன்னேன்னு பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வா.
ஏசியரா? அவர் உங்களை தேடிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே நீங்க கொடுத்த ரெண்டு செக்கு திரும்பி வந்துருச்சான்.
ஏன் சிரிக்கிறீங்க? பல லட்சம் ரூபாய் கடன் கொடுத்த செட்டியாரே ஏன்னு கேட்கல. கேட்கத்தான் இங்க வந்திருக்கும்ல.
உன்னை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல நீ பணத்தை தரல, உன் மேல நடவடிக்கை எடுக்க போறோம்.
ரெண்டு நாள் என்னையா ரெண்டு நாள்? நாளை காலம்பரக்குள்ள பணம் வரலன்னா நீ ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். விடிஞ்சா விலங்கு மாட்டி என்ன வீதியில கூட்டிட்டு போக போறாங்க. அதை வேடிக்கை பார்த்து இந்த ஊரே சிரிக்க போகுது. அத்தனைக்கும் காரணம் இந்த ராக்காய்.
என் மானத்தோட விளையாட ஆரம்பிச்ச உன்னை மன்னிக்கவே மாட்டேன். எனக்கு பயன்படாத இந்த சொத்தை நீயும் அனுபவிக்க கூடாது. உருவாக்கின நானே உன்னை ஒழிச்சுக்கிறேன். இப்ப நான் சொல்ல போறது நம்ம மூணு பேரை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. அவ காப்பி கேட்கும் போது அதுல சைனட் பாய்சனை போட்டு கொடுத்துரு. பதினஞ்சே செகண்ட் தான் அவ பரலோகம் போயிடுவா. அப்புறமாவது என் அண்ணன் மகன் விஜய்க்கு இந்த சொத்து பூரா கிடைக்கட்டும். அவன் அவன் சுதந்திரமா இருக்கட்டும். என்ன யோசிக்கிற?
இல்ல, சில சமயம் காப்பியே வேண்டான்றவாங்களா, அப்ப என்ன பண்றது?
அவ ஏறி போற கார்ல வெடிகுண்ட வச்சிரு. காப்பியை குடிச்சானா கண்ணால பார்க்க பணமாவது கிடைக்கும். கார்ல ஏறினா கருமாதிக்கு எலும்பு கூட கிடைக்காது.
டிரைவர்
டிரைவர் லீவுங்க மேடம்.
சரி, நானே கார் ஓட்டிட்டு போறேன். கார் ரெடியா?
கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும். உட்காருங்க மேடம்.
ம்,
மேடம் காஃபி சாப்பிடுறீங்களா மேடம்?
வேண்டாம். பன்னீரு
சொல்லுங்க மேடம்.
மோர் கொண்டா.
மோரா
ஏ இல்லையா?
இருக்குங்க மேடம்.
பன்னீரு என்ன பண்ணிட்டு இருக்க?
மேடம் மோர் கேட்டாங்க, அதான் கலக்கிட்டு.
ஆமா, அதுக்கு ஏன் அப்படி வேர்க்குது?
வேலாயுதம், அவங்க முன்னால போறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதை நீ கொண்டு கொடுத்துற.
மடியில கணம் இல்லைன்னா மனசுல ஏன் பயம் வருது? சரி சரி குடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். ஆமா, கையெல்லாம் ஏன் அப்படி நடக்குது? நீ மேடத்துக்கிட்ட அடி வாங்குறதுல இருந்து ஒரு மாதிரியா தான் இருக்க. அம்மா மோர்.
இங்க வச்சுட்டு போ.
பன்னீரை காஃபி கொடுக்க சொன்னேன், கிழமை மோர் கொண்டு வந்து வச்சுட்டு போறானே. ராக்காயி, ராக்காயின்னு உன் பழைய பேரை சொல்லி கூப்பிட்டோன்னே மலைச்சு போயிட்டியா? உன் பேரை சொல்லி கூப்பிட எனக்கு உரிமை இல்ல? என்ன அப்படி பாக்குற? உன்னை பானு ரேகாவா மாத்தினதே நான் தானே.
தாராளமா கூப்பிடுங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா? மாமா, உருவத்துல மாற்றம் இருந்தாலும் உள்ளத்துல நான் ராக்காய் தானே.
என்னம்மா இது?
மோரு.
காலங்காத்தால மோரை குடிச்சுக்கிட்டு காஃபி குடிச்சாலும் சுறுசுறுப்பா இருக்கும். டே பன்னீரே, காலங்காத்தால மோரை கொண்டாந்து கொடுத்துருக்க, காஃபி குடுறா, குடிச்சிட்டு போட்டும்.
ஐயா, அம்மா மோர் தான்.
போடா.
என்ன மாமா திடீர்னு என் மேல இவ்வளவு அக்கறை உங்களுக்கு?
அது வந்துமா,
அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் மேட்டர் தானே? செட்டியார் எனக்கு போன் பண்ணாரு.
இன்னைக்கே கட்டணும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போகணும்னு கெடு வச்சுட்டான்.
அது சரி, அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் எப்படி செலவாச்சுன்னு எனக்கு கணக்கு தர முடியுமா?
எல்லாம் உன் வளர்ச்சிக்காக வாங்கின கடன் தானமா. டே பன்னீரே, காஃபிய கொண்டாடா. காஃபி கொண்டு வர இவ்வளவு நேரமா? வைடா, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. வச்சுட்டு போ. சாப்பிடுமா.
மாமா, உங்களை ஜெயிலுக்கு அனுப்புற அளவுக்கு நான் ஒண்ணு கல் மனசு கரையில. கவலை விடுங்க, நான் கவனிச்சுக்கிறேன்.
இப்ப என் மனசு குளிர்ந்துருக்கு.
ஐயா, நீங்க கொடுத்த விஷயத்தை அந்த மோர்ல தாங்க கலந்து வச்சேன்.
என்னது விஷமா?
என்ன இந்த மோர்லையாடா விஷத்தை கலந்திருந்த?
ஐயோ பஞ்சாப் சார், ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க. என்னங்க மாமா, மாமா, உங்க சித்தப்பா விஷத்தை குடிச்சிட்டாரு.
சித்தப்பா, சித்தப்பா, என்னாச்சு? நான் டாக்டர் கூட்டிட்டு வர்றேன்.
மாமா.
விஜய் போக வேண்டாம்னு சொல்லுங்க. அந்த கார்ல வெடிகுண்டு வச்சிருக்க.
வெடிகுண்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா, விஜய் காப்பாத்துங்க. ராக்காய், இந்த கார் பயணம் தான் உனக்கு கடைசி பயணம். சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்குங்கிற திமிர்ல எங்களையெல்லாம் ஆட்டி படைச்சையில இப்ப நீ அணு அணுவா சாகணுங்கிறதுக்காகத்தான் இந்த கார்ல வெடிகுண்ட வச்சிருக்கிறேன்.
சித்தப்பா,
காரை நிறுத்தினாலோ பெட்ரோல் இல்லாம நின்னாலும் சரி, வெடிகுண்டு வெடிச்சு செதறும். அந்த நெருப்புல நீ சாம்பலாக போற. Good bye.
எனக்கு இந்த வண்டியில குதிச்சிருங்க. வாங்க, சீக்கிரம் குதிங்க. எங்களை விட்டு பிரிஞ்சு நீங்க போய்தான் ஆகணுமா?
எங்க கூடவே இருந்து வழிகாட்டியே இருக்க கூடாதா?
<laughs> உங்க அப்பா ராமலிங்கத்தினுடைய ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன். நீங்க எல்லாம் நல்லா இருங்க, நான் வர்றேன். மீண்டும் சந்திப்போம்.